நம்ம தோட்டத்தில் மூணு ஏக்கர் பரப்பளவில் நடுறதுக்காக ஐம்பது கிலோ B P T விதை நெல்லை விட்டுருந்தோம். இருபது நாட்கள் ஆச்சு விதைச்சு. இதை பாரம்பரிய முறையில் நாற்றங்கால் தயார் செஞ்சு அப்படியே தண்ணீருக்குள்ளே விதைச்சு ஒரு மூன்றுலேருந்து நான்கு நாட்களில் நல்லா முளைப்பு கூறி இப்பொழுது நல்லா வளர்ந்துட்டு வருது. இன்னொரு ஐந்து நாட்கள் கழித்து வயல் முழுவதும் உழவு செஞ்சு இந்த நாற்றுக்களை பிரித்து எடுத்து நட போகிறோம். எதற்காக இந்த பெரிய காணொளி அப்படின்னா, காலை நேரம் பதிவு பண்ணும் பொழுது இந்த பனித்தண்ணியோட, அதாவது நுனிப்பகுதியில் இருக்க அந்த சிறிய சிறிய பனித்தண்ணியோடு பார்க்கும் பொழுது அவ்வளோ அழகாக இருக்கும். முதல் முறையாக நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தப்பெல்லாம் இந்த மாதிரி சிறிய சிறிய காணொளிகள் நிறைய பதிவு பண்ணியிருப்பேன். இதெல்லாம் வெளியே, அதாவது நாற்றங்காலின் மேட்டுப்பகுதியில் விழுந்து முளைச்ச விதை நெல். இதுக்கு நம்ம கொடுத்த உரம் போய் சேரலை, அதனால் கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருக்குது. அதுவே உட்பகுதியில் இருக்கிற நாற்றுக்கள் எல்லாமே நல்ல ஆரோக்கியமான நிலையில் இருக்குது. எதற்காக நான் உரம் கொடுத்தேன் அப்படின்னா, பிடுங்கி நடும் பொழுது இந்த வயல் முழுவதும் தண்ணீர் தேங்கினாலும் நாற்றுக்கள் நல்லா ஓரளவுக்கு வளர்ந்துருந்தால் தான் தழைஞ்சு வர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். இன்னொரு ஐந்து நாட்கள், இருபத்தைந்து நாள் கணக்கு வச்சுக்கலாம். அதற்கு பின்பு வயல் முழுவதும் தண்ணீர் நிரப்பி ஆட்களை வர சொல்லி நாற்றுக்களை சிறு சிறு கத்தைகளாக பிடுங்கி வயல் முழுவதும் நடணும். முக்கியமாக நான் ஏன் B P T நெல்லை வந்து தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, உள்ளூர் வியாபாரிகள் எந்த ரகத்தை விரும்பி வாங்குறாங்களோ அதை வச்சு தான் நம்ம வயலில் நட முடியும். பாரம்பரிய நெல் நிறைய இருக்குது, ஆனால் வாங்கி நட்டோன்னாலும் நம்மள்ட்டேருந்து வியாபாரிகள் வாங்குறதில்ல. நம்ம அதை சந்தைப்படுத்துறதுங்கிறது மிகவும் சிரமமான காரியம் இந்த நிலையில். ஏன்னா இயற்கை விவசாயம் மூலமாக நம்ம உற்பத்தி செஞ்சாலும் அதற்கான விலை கிடைக்காது. அதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்குது. அப்படித்தான் ஒரு பாரம்பரிய நெல் நம்ம பகுதியில் கிடைக்கிறத வந்து மேட்டு பகுதியில் விட்டுருந்தேன். ஆனால் அது இரண்டு வருடத்துக்கு முன்னர் சேகரித்ததுங்கிறனால சரியான முளைப்பு திறன் இல்லை, முளைச்சும் வரலை. கண்டிப்பாக அடுத்த முறை, அதாவது இன்னும் மூன்று மாதம் கழித்து விதை நெல் நிறைய அந்த பட்டத்துக்கு தகுந்த மாதிரி பாரம்பரிய நெல் சேகரித்து அதை நம்ம வீட்டு பயன்பாட்டுக்கு கூட விட்டுக்கலாம். இது நான் மேட்டுப்பாத்தி முறையில் வச்சுருந்தேன். அதாவது நாற்றங்காலில் தண்ணீருக்குள்ளே போடாமல் ஒரு மேட்டுப்பாத்தி மாதிரி தயார் செஞ்சு ஒரு இரண்டு கிலோ நெல்லை வந்து மேலே தூவி விட்டுருந்தேன். அதுவும் அருமையாக வளர்ந்து வருது. இதற்கு நான் உரமே கொடுக்கல. ஆனால் உள்ளே இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இருபது இருபது பதிமூணுங்கிற உரம் கொடுத்துருந்தேன். அதனால தான் அது இன்னும் அடர் கருப்பு நிறத்தில் இருக்கும். வயல் முழுவதும் நடும் பொழுது காணொளி பதிவிடுறேன்.